கேரளாவில் ரப்பர் தோட்டத்தில் வேலை இருக்குது, புரோக்கர் எடுத்துக்கோ.
சும்மா இல்லை, யாரும் ஒன்றும் பண்ண வேண்டாம். ஒரு ஞாயிற்றுக்கு 2000 ரூபா.
எனக்கு எல்லா உசுரும் ஒண்ணுதான்.
இந்த நாய் மட்டும் இல்லைன்னா இவ்வளோ பிரச்சனையே வந்திருக்காதுல்ல.
അരണ്യസീമകളെ തിരുത്തിയതാ, അധികാരമോഹികളെ തുരത്തിയതാ, ഓർക്കാഹള പേരി കേട്ടു മനസ്സില്ലാരാധന മൂർത്തിയെ ഇരുത്തിയതാ. വലം തല തുടിയില്ല കൊട്ടുമിടം തല.
ரொம்ப நன்றி. இந்த படம் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. கங்க்ராச்சுலேஷன்ஸ் ராஜா புலி இந்த படத்துக்கு. உமாபதி அவரோட ஃபர்ஸ்ட் டைரக்ஷன் அப்படி தெரியவே இல்லை எனக்கு. ஏன்னா ஒரு ஒரு ஸ்கிரிப்டை வந்து நான் அவர் கூட ஒரு 20 நாள் ஒர்க் பண்ணியிருக்கேன். அது ஒரு ஒரு நிமிஷமும் இப்போவும் எனக்கு அந்த ஞாபகம் இருக்கு. இந்த கேரக்டர்ல வந்து அவர் வாழ்ந்திருக்காங்க. எப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து என்னப்பா இப்படி இருக்கு அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஒரு ஹைல கொண்டு போகுது. செகண்ட் ஹாஃப்ல அப்படியே வந்து உட்காந்து இருக்கிற சீட்ல வந்து தண்ணி, like full crying mode தான் ஃபுல் அப்படியே அளந்து வச்சுட்டு அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து சான்ஸ் இல்லை, ஹேட்ஸ் ஆஃப். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படம் வந்து நீங்க எடுத்து உமாபதி கையில வந்து டைரக்ஷன் பண்ண வச்சது வந்து ரொம்ப பெரிய
கிரெடிட் கோஸ் டு சுரேஷ் காமாட்சி. அவர் தான் மகனை டேரக்டர் ஆக்கியிருக்காரு.
சுரேஷ் காமத், ஓகே. அவருக்கு ப்ரொடியூசர் சுரேஷ் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் மியூசிக் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. காஸ்டிங் எல்லாமே நல்லா இருக்கு. பார்க்கறதுக்கு வந்து அது அவ்வளோ புரியாது. எல்லாரும் வந்து தேட்டர்ல வந்து இந்த படம் பார்த்து தான் வாழ்க்கையில வந்து நம்ம ஒரு ஒரு ஸ்டெப் நடக்கும் போது எப்படி ஜாக்கிரதையா இருக்கணும், நம்ம எவ்வளவு அவேரா இருக்கணும்னு வந்து இந்த படம் கத்து கொடுத்துட்டு இருக்கு. இது யார் யார் பாக்குறீங்களோ அது கண்டிப்பா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருக்குமே அது ஆகும்னு நான் நம்புறேன். பட் எனக்கு வந்து ரொம்ப மனசால வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த படம். Wishing more success to this film. ரொம்ப ரொம்ப நன்றி.